Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture.
Hi L A families, L A couples.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
வைசுவோட பர்த்டே gift unboxing தான் பார்க்க போறோம்.
இது இது எல்லாமே வந்து அம்மா வாங்கி கொடுத்தது. யார்? வயசோட அம்மா.
அம்மா மீன்ஸ் வயசோட அம்மா.
வைசோட அம்மா.
ஆ
இந்த அம்மா வாங்கி கொடுத்தது.
எஸ், ஆமா
ஏழு gift இருக்கு. இதை ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் பண்ணிடுவோம். அடுத்து ஒன்று ஒன்றா காட்டுறோம்.
ஆமா, பார்க்கலாம்.
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
இதை ஒன்று ஒன்றா காமி பிரித்து போடு. அப்புறம் எடுத்து அப்படியே எடு. அது அதை பிரி ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன நம்ம பார்க்க போறோம்னா,
செருப்பு, ஷூ
செருப்பு இல்லை, அது செருப்பு. அது கத்தி இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே.
ஆமாம், கத்திரிக்கோல் இருந்தா
இரு, நான் எடுத்துட்டு வரேன். நீ பிரிச்சுக்கு.
போய் எடுத்துட்டு வா. பார்த்து நல்லா இருக்கும்.
நல்ல வேலை, நான் நேற்று பிரிச்சிருப்பான்னு நினச்சேன்.
நான் பிரிக்கல, இருக்கட்டும்னு வச்சுட்டேன். இதை கேட்பாளேன்னு.
நல்ல வேலை பிடிக்கவே இல்லை.
நேற்று கமெண்ட்ல அவ்வளோ பேர் இதை தான் கேட்டாங்க.
இது ஒரு ஷூ. என்னட்டே நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, என்னன்னு கா சொல்லுங்கக்கா என்னென்ன வாங்கியிருக்கீங்கன்னு.
வயசுக்கு
அதை இப்போ வந்து எல்லாரும் வீடியோவில் பாருங்க.
இது என்ன வயசுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல?
இல்லை, கரெக்டான சைஸ் தான் வரும்.
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கு.
கொஞ்சம் இப்போ லூஸாக இருக்கும், கரெக்டாக வரும்.
இந்த கத்தி
பன்னெண்டு சைஸ் நல்லா இருக்கு.
அதை போடலை, என்ன வச்சிருக்கா,
ஓகே,
அப்படியே கீழே போட்டுரு.
போட்டுட்டு வீடியோ காட்டுறேன்.
அப்படியே கீழே வச்சிருக்கோம். அடுத்து அந்த
அடுத்து வந்து என்ன
ஏதாவது ஒன்று எடு.
குட்டி கிஃப்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணிடுங்க.
குட்டி கிஃப்ட்லாம் இது அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தது.
ஓ, வைஷோட ஃப்ரெண்டு கொடுத்தது அது. எனக்கெல்லாம் என் ஃப்ரெண்டு ஒரு கிஃப்ட் தர மாட்டான் பிறந்த நாளுக்கு. பரவாயில்ல.
அவங்களோட ஃப்ரெண்டு குட்டி குட்டி கிஃப்டாக வாங்கிட்டு வந்துருக்குதுங்க. யோசிச்சு யோசிச்சு வாங்கியிருக்கா போல.
ஏ செம செம.
இது வந்து பாசியும் வளையலும்.
பாசியும் வளையலும்.
இது ரோஹிதா பக்கத்தில் அவளோட ஃப்ரெண்டு இது.
ஆமாம், ஆஃப் பண்ணிடு. வை சவுண்டை மட்டும் குறைச்சி வச்சுக்கோடா.
நெக்ஸ்ட் என்னன்னா, இது வந்து அவங்களோட பிரதர்
ம், ஃப்ரெண்டு, உன் பிரதர்
பிரதரா?
ஹரி ஜெகன் மாமா இருக்கார்ல, அவங்க பையன் வாங்கிட்டு வந்தது.
ஆமா, சக்குபாய்
யூஸ் யூஸ்ஃபுல்லானது வாங்கிட்டு வந்திருக்காரு, பரவாயில்ல.
ஜக்கு பாய் யூஸ்ஃபுல்லானது படிக்கிறதுக்குள்ளதான் தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
பென்சில்.
அதுவும் பென்சில் எல்லாம் சீவியே கொடுத்துருக்கான், பரவாயில்ல தம்பி.
இந்தாம்மா கீழே வச்சு.
இது யார் வாங்கி? இது வந்து இந்த கவுண்டரு வீடியோவில் சொல்லியிருப்போம்ல கவுண்டருன்னு, அவங்க வாங்கி கொடுத்தது.
கவுண்டரு.
ஒரு பென்சில் ஒன்று,
பரவாயில்ல, அந்த பொண்ணு யூஸ்ஃபுல்லாக நல்லா வாங்கி கொடுத்துருக்கு. பென்சிலும் எரேசருமா,
ஒரு இது அது என்ன கிட்கேட்டு,
சின்ன பிள்ளைங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஸ்கூல் சம்திங் உள்ளதான் நிறையா வாங்குங்க.
ஏன்னா அதுதான் முக்கியம் அந்த டை இந்த டயத்தில்.
ஒரு கிட்கேட்டும் ஒரு பென்சிலும் நம்ம கவுண்டர் வாங்கி கொடுத்துருக்கு.
பரவாயில்ல, சூப்பர்.
வயசு பார்த்துக்க, வர சொன்னா வர மாட்டேங்கிற வீடியோவில்.
அதெல்லாம் நமக்கு தான். இப்போ நீங்கள் வாங்கி கொடுத்ததா?
இது வந்து நான் வாங்கினதுல ஒன்று.
இப்போ முதல்ல காமிச்சு தானே யார் வாங்க?
இது அம்மாவோட gift, ரெண்டாவது gift இப்போ.
இது வந்து நான் வாங்கினதுல ரெண்டாவது gift.
ஆமாம். என்னது?
இது என்னன்னா டப்பு, இந்த தண்ணி குளிப்போம்ல,
ஏ வா வா வா.
நீ கேட்டியா வயசு?
இது வந்து ஆன்லைன்ல. இது கேட்டு ரொம்ப நாளாக முரண்டு பண்ணிக்கிட்டு இருக்கா. இதுவும் இன்னொரு கிஃப்ட்டும். அதை நான் வாங்காமே வச்சிருந்தேன்.
ஆ, அது இருக்கா? இன்னொரு gift
இருக்கு, அதில் இருக்கு, வாங்காமே வச்சிருந்தேன். அது பர்த்டேக்காண்டி இப்போ நம்ம வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
இதான் தர்சனுக்கும் வாங்கணும்.
ஏய் பாசி, ஏய் பாசி வச்சிருக்கா கீழே.
இது வந்து மூணாவது gift. நம்ம வாங்கினதுலே இது மூணாவது gift.
வேலன் வேலன் உருட்டுக்கட்டை விளையாட்டெல்லாம் விளையாண்டுட்டு இருக்காரு. ஜட்டி போடல, இல்லாட்டி வீடியோல கூப்பிட்டுடலாம் அவனையும். இது நீங்க வாங்கினது தானே?
இது நான் வாங்கினதுல மூணாவது gift.
Wow, பரவாயில்ல.
handbag உலகலை ஐஸ்வர்யாக்கு ஹேண்ட்பேக்கு
நம்ம எங்கேயாவது வெளில போனா எடுத்துட்டு போயிருவோம் ஹேண்ட்பேக்கை.
அழகா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சூப்பரா இருக்கு.
எவ்வளோ அது?
இது எவ்வளோன்னு தெரியல, எல்லாமே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணதுதான்.
ஏய் எனக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா வயசுக்குன்னு சொல்லி நமக்கு வாங்கியாச்சு எல்லாம்.
மஞ்சம்மா வாங்கியிருக்கான் பாரு.
ஏய் நல்லா இருக்குமா?
ஆனால்
அழகா இருக்கும் அது.
ஏ சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு,
சின்ன அவளுக்கு தான் கரெக்டாக இருக்கு.
அவளுக்கு தான் கரெக்டா இருக்கும், சின்னமா இருக்கு.
கரெக்டா இருக்கு.
ஃபோனு காசு இது மாதிரி வச்சுட்டு போகலாம்.
அடுத்து பெருசு
அவளுக்கு ஹேண்ட்பேக் போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு.
நல்லா இது கொஞ்சம் பெரிய gift என்ன?
நல்லா தான் இருக்கு, கலராக நல்லா இருக்கு.
இதுதான் அவ ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த gift. அழுகுவா.
சின்ன பிள்ளையில இருக்கும்போது நான் வாங்கி கொடுத்தேன் இதை. இங்க இருக்கும்போது ரெண்டு ரெண்டு வயசுல ஏதோ ஒரு வயசுல வாங்கி கொடுத்தோம்.
ஆமா,
இங்க ஃபுல்லா இருக்கும்.
அது வந்து உள்ள அந்த இது கா இதெல்லாம் தொலைஞ்சு போயிடுச்சு. வீடு மாத்தும் போது அப்படியே தொலைஞ்சு போச்சு.
ம்
அதனால அதை கட்டாமையே வச்சிருந்தோம். இது இப்பதான் ஆர்டர் பண்ணி, இதையும் கட் பண்ணு.
இது வந்து இந்த இதுவா
டென்ட்டு.
டென்ட்டு.
டென்ட்டு வீடு மாதிரி இருக்குமே.
ஆ ஆ
ஆமா ஆமா, அதோட போட்டோ இருந்தா மட்டும் எடுக்குமா? கவர் இருக்குமே, மொத்தத்தையும் எடுக்க முடியாது.
இதை கூட இதை போட்டோ
போட்டோ இருக்குமே.
போட்டோ இருக்குமான்னு தெரியல.
இதில் தான் முக்கியமான பொருளே இதான். இதில்
இதான் மை வேற கொட்டிட்டான், எல்லாம் இருக்கான்னு தெரியல.
ஆமா,
குச்சி தான் இருக்கு, போட்டோ
கம்பி
அவர் வந்து
தெரியல.
எப்படி அவங்க பார்த்தாங்க?
அவன் பார்த்துட்டான் கரெக்டா. இது வந்து சமையல் கொட்டாய் மாதிரி இருக்கும் டென்ட்டு.
ஆ இந்த இருக்கு பாருங்க டென்ட்டு.
அது ஃபுல்லா விரிச்சிட்டு போட்டோ உள்ள இருக்கு.
இதுக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன்.
போட்டோ இருக்கா என்னன்னு தெரியல.
ஆ இருக்கு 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 இருக்கு.
இது நல்ல கிளாத், அந்த அதே மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே
ம் ஏற்கனவே
இல்ல
வாங்கின மாதிரி.
வாங்கணும்ல அந்த மாதிரி போட்டோ டென்ட்டா இல்லை, நம்ம ஆன்லைன்ல பார்த்தா தெரியும்.
இது மாதிரி தான் இருக்கு. இது இது இல்ல. இது வந்து ஆமா, சின்ன பிள்ளைங்க டென்ட் வச்சு கட்டி விளையாடுவாங்கல்ல அந்த இது.
இதோட ரேட்டு இதெல்லாம் அவ்வளோவா தெரியாது. எல்லாமே கம்மியாக தான் இருக்கும், ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே தான் இருக்கும். அப்படி தான் நான் ஆர்டர் பண்ணேன்.
பைப்பு ஏகப்பட்ட பைப்பு கொடுத்துருக்காங்க.
ம்
என்ன வந்துருமா?
வந்துடும் வந்துடும், சும்மா ஒன்று ஒன்று தான் அப்படி.
இது எத்தனாவது கிஃப்ட்டு?
இது என்ன கிஃப்ட்டு?
இது வந்து யூஸ்ஃபுல்லான gift. இது வந்து நாலாவதுன்னு நினைக்கிறேன்.
ஓ பரவாயில்லம்மா.
இது வந்து லஞ்ச் பேக்கும் பேக்கும் காம்போவாக ஆர்டர் பண்ணோம்.
இதெல்லாம் எத்தனை தான் வாங்குவேன், வாங்கிக்கிட்டே தான் இருக்கேன்.
ஆனால் பட் வந்து இது மாற்றி வந்துருச்சு.
ஏன்
எப்படின்னா நான் இதில் வந்து பார்பி கேர்ள் மாதிரி ஆர்டர் போட்டேன், ஸ்பைடர் மேனாக வந்து
ஸ்பைடர்மேன் மகிக்கு பிடிச்சது.
மாற்றி வந்துருச்சா எப்படி?
மாற்றி வந்துருச்சுன்னா அதை நான் கவனிக்காமல் போட்டுட்டேன், டக்குன்னு பார்ட்டி ஆன் பண்ணாமல்.
புரியுது புரியுது புரியுது.
நல்லா தான் இருக்கு.
அதனால் இது வந்துச்சு. ரிட்டர்ன் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு
வயசு பிடிச்சிருக்காது.
இந்த
உனக்கு நல்லா இருக்கு,
இல்லாட்டி மகி கொடுத்துருவோமா?
மாதிரி பேக் தான் கொண்டு போவா.
மகிக்கு வாங்க வர
நல்லா
மைக்கி தான் ஸ்பைடர்மேன் தான் பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு.
வீடே ஸ்பைடர்மேனாக தான் வச்சிருப்பா.
அக்காவுக்கு ஸ்கூலுக்கு போடுறதா நிறையா இருக்கு.
ம்
பரவாயில்ல, நல்லா யூஸ்ஃபுல் நிறைய கிஃப்ட். இது நீங்கள் வாங்கி கொடுத்தது தானே?
இது வந்து அஞ்சாவது கிஃப்டா? அஞ்சா ஆறான்னு தெரியல, ஆறுன்னு நினைக்கிறேன்.
இல்லை
இது ஆ
ஆமாம்.
ஒன்று ரெண்டு மூணு தான் வந்திருக்கு, நாலு வந்திருக்கு, அஞ்சாவது
அஞ்சா?
அஞ்சாவதுன்னா அப்போ ஒன்று தான், இன்னும் ஒன்று தான் இருக்கு. ஆ ஆ சரி
செருப்பு செருப்பு ஆறு.
செருப்பு ஆறு கரெக்டாக வரும்.
பொண்ணு ஆறு கரெக்டு தான்.
இது ஏழா?
அப்போ இது ஆறு.
ஆறாவது கிஃப்ட்.
எவ்வளோன்னு தெரியல ரேட்டுலாம்.
ரேட்டு எவ்வளோ தெரியல, ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
கேட்பாங்களே.
எவ்வளோ காசுக்கா சொல்லுங்கக்கா, நானும் வாங்கிக்கிறேன். எதில் ஆர்டர் போட்ட?
இது என்னது?
எல்லாமே மீஷோ தான். இது வந்து ட்ரெஸ்ஸு பாப்பாக்கு.
ட்ரெஸ்ஸு. ஓகே,
பேண்ட் ஷர்ட்டு மாடல்
இது வந்து நான் எடுத்தது
செம செம.
மேலே தூக்கு.
பேண்ட் ஷர்ட்டு, வெஸ்டர்ன் மாடல்.
காட்டும்
இது இன்னும் வேர் பண்ணவே இல்லை. ஸ்கூலுக்கு போட்டு விடலான்னு பார்த்தேன், அப்புறம் யோகானி எடுத்தது போட்டு விட்டேன்.
இது எட்நூறுவா.
இது வந்து எயிட் ஹண்ட்ரட் தான்,
அந்த ட்ரெஸ்ஸையும் காட்டும்.
இது பில்லு இருக்கு, பட்டுக்கோட்டையில் வாங்கினதா?
பட்டுக்கோட்டையில் வாங்கினது.
என்னடா?
அதெல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது.
இதில் என்ன இருக்கு?
இதில் வந்து ஒரு சர்ப்ரைஸ். இது வந்து எல்லாருக்குமே சர்ப்ரைஸ், இது யாருக்குமே தெரியாது. என்ன அப்படின்னா பாப்பாக்காண்டி குட்டியாக ஒரு ரிங் வாங்கியிருக்கோம். ஒன் கிராமில் ஒரு ரிங் வாங்கியிருக்கோம் பாப்பாவுக்கு
ஓ சூப்பர் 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 சூப்பர்.
யார் வயசுக்கு வாங்கினதா? இது
வயசுக்காண்டி. ஒவ்வொரு கிராமாக காயினாக சேர்க்கலான்னு பார்த்தேன், காயின் வாங்க முடியல. அதனால ரிங்காக வாங்கி வச்சு ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொன்று சேர்க்கணும்.
அதனால ரிங்கா வாங்கியாச்சு.
இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கேன். நான் ஆறு எடுக்கணும், எடுத்து ஏழை வச்சுட்டு அதுக்கப்புறம்
எட்டு. அடுத்த ஓ
அவ்வளோதான்.
அடுத்த வருஷத்துக்கு ஒன்று எடுக்கணும். இந்த மாதிரி சேர்க்கலான்ற பிளான்ல இருக்கேன். அது நெக்ஸ்ட் காயின் கிடைக்கல, ரெண்டு கிராம்ல
காயின் எடுக்கல, அதுக்கு நீ இதுக்கு கா இது எடுக்கிறதுக்கு.
அதனால மோதிரமா வாங்கியாச்சு.
இருந்துச்சு, அதனால இதாக போய் எடுத்து. ம் நெக்ஸ்ட் வந்து அவ்வளோதான் என்னோட கிஃப்ட் எல்லாமே
நல்ல விஷயங்கள்.
இது இது இது
முடிஞ்சிருச்சு. இது வந்து அருளணி வாங்கி கொடுத்தது.
நம்ம வாங்கி கொடுத்தது.
ஆமால, நம்ம நானே மறந்துட்டேன் பாரு.
இது இந்த கிஃப்ட் இது வந்து ஓப்பன் பண்ணிட்டோம்.
ஆ இது அதை காமிச்சிருக்கேன்.
இது வந்து அவங்களோட அக்கா வாங்கி கொடுத்தது. அக்கானா வயசோட அவங்க சித்தப்பா பொண்ணு மிதுனான்ட்டு ஒரு பாப்பா வந்திருப்பா.
வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க.
வீடியோல பார்த்துருப்பீங்க அவளை, இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க. அவள் வாங்கி கொடுத்தது, அவங்க சித்தப்பா பொண்ணு பண்ணி பிச்சு விளையாண்டாச்சு.
அதை வந்து என் மகன் ஓப்பன் பண்ணி விளையாண்டாச்சு.
அதை நம்ம வீடியோல காமிக்கிறதுக்காண்டி காமிச்சேன். இது பார்பி கேர்ள், இது அவ ரொம்ப விளையாடுவா.
இது வந்து இது யார் வாங்கினா தெரியுமா? Laksharul வாங்கினாங்க. அவங்களுக்கு தெரியும்ல உங்களுக்கு கண்டிப்பா அவங்க வாங்கினது.
ம்
ஏன்னா அருள் வயசு வந்து தான் கேட்டா.
இதுதான் கேட்டா. அவ நிறைய கிஃப்ட் அனுப்புனாங்க அண்ணி, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு பாப்பாவோட இருக்கதான்
இதுவே ஆமா,
வேணும் அப்படின்னாங்க.
வேணும் அப்படின்னு சொன்னான். அதுலயே டாக்டர் செட்டு மாதிரி ஒண்ணு இருந்துச்சு, அது
இது மினி ஆர்டர் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம்.
சூப்பரா இருந்துச்சு. அவ அது வேண்டான்னு சொல்லிட்டா. அது நல்லா இருந்துச்சு, ஆஹ்
அது முக்கோணம் சைஸ்ல இருந்துச்சு, அதானே
ஆ அதான்.
அழகா இருந்துச்சு அது.
அதான் நாங்களே எடுத்தோம்.
இவ வேணான்ட்டு இது பாப்பாவோட தான் வேணும் எனக்கு, பொம்மை மட்டும் தான் இருக்கு, அதான் வேணும்ட்டா.
ஆனா இதுல ஒண்ணுமே இல்லை, வெறும் பொம்மை மட்டும் தான் இருக்கு. அதை கேட்கிறா.
சரி நான் இந்த மாதிரி பார்பி இது மாதிரி தான் அவ விளையாடுவா.
சரி, விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ காஸ்ட்லி கிஃப்ட்
இது வச்சாச்சா உள்ள?
இது வந்து மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என் மகளுக்கு. இதை நம்ம வாங்குறோம்னு சொல்லவே இல்லை, வாங்கவே தெரியாது.
அப்புறம் தெரியாதா உனக்கு? தெரியாத வயசு
தெரியாதான்.
பட்டுக்கோட்டையில போய் ரேட் கேட்டாங்க, கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு அதை வாங்கினா உடச்சிடுன்னு சொல்லிட்டு வாங்காமான்ட்டாரு அப்பா.
மெதுவா எடு, மெதுவா எடுத்தா.
அவன் வந்து கேட்குறான் நைட்டு வீட்டில், அம்மா காசு கூடன்னு அப்பா தாத்தா டேப் வாங்கலையா அப்படின்னு கேட்டா. அப்புறம் பார்த்தா எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாது.
எங்க அப்பாவுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும்.
பார்த்தா எங்க அப்பா வாங்கிட்டு வராரு, கேக் வெட்ட வர போகுது.
டேபு மூணு பேரும் மூணு டேப் வச்சிருக்காங்க இப்போ.
ஆமா இது வந்து லெனோவா.
பரவாயில்ல, இது கொஞ்சம் வந்து ரேட்டு கம்மியானதான்,
ஆமாம்,
ம்
எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ரேட்டு. மாமா சொன்னமே நானே ஷாக் ஆயிட்டேன், பரவாயில்லையே அப்படின்னு இருந்துச்சு.
ஏழாயிரம் ரூபா.
பரவாயில்ல, சூப்பராக இருந்துச்சு.
ஸோ அடுத்த கிஃப்ட்டு வந்து நான் கையிலே வச்சிருக்கேன்.
இது வந்து வீடியோலே காமிச்சோமே,
கா ஆமாம், ஓப்பன் பண்ணியிருந்தோம்
காமிச்சோமே, ஓப்பன் பண்ணதை
ஓப்பன் பண்ணி வீடியோலே
அதை இதில் வந்துச்சோம்.
காமிச்சோம்.
காமிச்சோம்.
ஸோ அடுத்த கிஃப்ட் வந்து நான் கையிலே வச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச டெடி பியர்.
இது வந்து யோகானி வாங்கி கொடுத்தது.
யார் எடுத்து கொடுத்தது?
ஆமாம்,
ராம் யோகான்னு சொல்லுங்க.
உங்க அண்ணா அண்ணி வாங்கி கொடுத்தது, வாங்கி கொடுத்தது.
ஆ ராம் யோகா, ஆ ராம் யோகா அவங்க வாங்கி கொடுத்த, மகிழன் வாங்கி கொடுத்தது. இது வந்து
ஆமாம், இப்போ
ஆமா, இது வந்து நான் வச்சுக்க போறேன்.
ஆ ஓகே.
இதுக்கப்புறம் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸு
ட்ரெஸ்ஸஸ்.
ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க, என்ன ஒன்று ரெண்டு பார்த்துருக்க மாட்டீங்க,
நிறையா வந்துடும்.
ஆமா, ஃபஸ்ட்டு வந்து பர்த்டேக்கு வந்து வியர் பண்ண பர்த்டே ட்ரெஸ்ஸு.
அதை பார்ப்போம்.
இதை ஒரு ஆள் காட்டுங்க அப்படின்னு.
இது வந்து யார் எடுத்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா
இது வந்து அவங்க தாத்தாவும் அம்மாச்சியும் எடுத்து கொடுத்தது. இதுதான் பர்த்டேக்கு வேர் பண்ணியிருந்தேன். இது என்னோட சாரி கலர்லேயே இருக்குன்னு சொல்லிட்டு உடனே இதை தூக்கிட்டோம். இது ரேட்டே பார்க்கல, பா எடுத்தா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இதோட கெவுனோட ஒர்த்து. ஆனால் நீங்கள் எல்லாம் சொல்லுவீங்க ஒர்த்தே இல்லைக்கா அப்படின்னு.
அப்படி இல்லை அப்படிம்பீங்க, உண்மைக்கே தான்.
ஆனால் பட் கிளாத் நல்லா இருக்கு, உள்ளெல்லாம் அரிக்காமல் பாப்பா வேர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு. ஒன் டைம் இது ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ ரேட்டுக்கு எடுத்திருக்கோம் நாங்கள் பாப்பாவுக்கு.
ஓகே, பாப்பாவுக்கு
ஆமாம், நான்
அது
நல்லா இருக்கு.
போய் முந்நூறுரூவா நானூறுரூவா இந்த மாதிரி தான் பார்ப்பேன்.
பர்த்டேக்கு இதுல ஜிகுனா ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோ, அது ஒத்தா இருந்திருக்கும்.
நல்லா இருந்திருக்கும், என்னோட சாரி மாதிரியே இருந்திருக்கும்.
ஆ
இந்த ட்ரெஸ்ஸு பார்த்துருப்பாங்களா? இது நேற்று ஸ்கூல் போட்டு
போட்டு
இதான் நேற்று
போனாங்க.
போனா
ஸ்கூல் போட்டு போனா இதை வாஷ் கூட பண்ணலை, அப்படியே கொண்டு வந்தாச்சு. இதான் போட்டு போனா அவ.
இது வந்து யார் எடுத்து கொடுத்ததுன்னா
ராம் யோகா.
ராம் யோகா. இது வந்து ராம் யோகா எடுத்து கொடுத்தேன்.
உங்க மூத்த அண்ணா அண்ணி.
அண்ணானி மகிழன், எல்லாரையும் சேர்த்து சொல்லிடுங்க, ராம் யோகா மகிழன்.
ஆ, ராம்யோகா மகிழன்.
ஆமாம், இது வந்து அவங்க அப்பத்தா,
இது யார் எடுத்து கொடுத்ததா? வா,
அப்படியே கீழே வச்சிரு, அப்படியே வச்சிரு.
வயசோட அப்பதாவா? ஆமா அப்பதான்.
வயசோட அப்பத்தாவும் தாத்தாவும் எடுத்து கொடுத்த கெவுனு.
நல்லா இருக்கு. பார்த்துக்கோ,
இது வந்து பட்டு பாவாடை சட்டை மாதிரி.
இந்த பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் எங்க இந்த ட்ரெஸ் எல்லாம்
கொஞ்சம் ட்ரெடிஷ்னல்.
ஆனா எல்லாமே ரேட்டு கூட தான்.
கண்டுபிடிப்பாங்க தெரியாது. மாடல் மாடலா இருக்குப்பா.
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கானா வீடியோக்கெல்லாம் நல்லா இருக்கு.
அந்த பிள்ளைகளுக்கு தான் ரேட்டு கூட. நாம ம் இதையும் வேர் பண்ணிட்டா அப்போ ஃபோட்டோ எடுத்தோம், உடனே போட சொல்லிட்டாங்க, அதனால போட்டு விட்டாச்சு இதையும்.
ஆமா,
இருக்கிறதே பெருசு நம்ம இது.
அடுத்து இன்னொரு ட்ரெஸ் வந்து இன்னும் போடலை, அது வந்து பெரிய பார்ட்டிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி
பெரிய பெரிய பார்ட்டிக்கு போடலாம்.
பிறந்த நாளுக்கு போட்டு வரோம். மயில பிறந்த நாளுக்கு போகணும்.
மகி பிறந்த நாளுக்கு, மயிலம் பிறந்த நாளுக்கு போகலாம். இதே கலரில் நான் சாரி எடுத்து அதே மாதிரி போடலான் இருக்கேன்.
ஆ,
அது நல்லா இருக்கும், நல்லா ஒயிட்
அது
நல்லா இருக்கும்.
ஸ்டோன் வச்சு பாசி இதெல்லாம் போட்டேன்.
இது வந்து நம்ம வீடியோல மேக்சிமம் பார்த்துருப்பீங்க.
இது வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் எல்லாத்தையும் காமிக்கும் போது இதையும் காமிச்சிருவோம் அப்படின்ட்டு.
பார்த்துட்டீங்க.
அது
பொஸ் பொஸ் ட்ரெஸ்
நல்லா இருக்கு, வயசுக்கு கரெக்டாக இருக்கு. ஆனால் இது ஒரு இது ரேட்டு வந்து பரவாயில்லன்னு தான் நான்லாம் சொல்லுவேன் கண்டிப்பாக.
ம் thousand five hundred,
thousand five hundred.
Six hundred, ஆமாம் ஃபைவ் ஹண்ட்ரட்
thousand six ஹண்ட்ரடா?
அவளுக்கு தோடு.
சம்திங் வந்துச்சு.
கடு
தோடு, அப்புறம் தலைக்கு மாட்டுற அந்த கிளிப்பு.
வேற என்ன வாங்கின?
வா வயசு, வா வயசு மாட்டோம் கம்மலை.
இன்னும் இதில் எதுவுமே மாட்டலை, அப்படியே இருக்கு. வயசு வீடியோக்கு வராமல் மேக்கப் பண்ணிட்டு அங்கிட்டு போய்
கணக்கிட்ட உள்ள
வாடி வா.
உட்காந்துருக்கா. இதை நம்மளே போட்டுடலாம் போல.
எது
போடு இந்த இதெல்லாம்
பெருசா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
நல்லா அழகா இருக்குது.
வா, கம்மல் போட்டு
இது வந்து அவன் பிறந்த நாளுக்கு போட்டு வர சொல்லுவேன்.
அப்புறம் அந்த மகி பிறந்த நாளுக்கு போட்டு வரோம்.
மகி பிறந்த நாளுக்கு, தம்பி பிறந்த நாளுக்கு போட்டு நல்லா இருக்கும்.
ம் மச்சான் பிறந்த நாள் போட்டு வரோம். அப்புறம் யோகா நீ வாங்கின கிளிப்பு இருந்திருக்குமே, தலையில மாட்டுற கிளிப்பு.
அங்க வந்து போட்டு அது இந்த பைப்புல கிடக்கு.
அதான் இங்க
கட்டப்பைக்குள்ள கிடக்கான்னு தெரியல. இந்த தலையில பர்த்டேக்கு மாட்டியிருந்தது ஒன்று, அண்ணி ப்ளூ கலர்ல வாங்கினது, யோகானி மூணு வாங்கிட்டு வந்தாங்க.
அதுவும் இருக்கும். நானும் ப்ளூ கலர்ல வாங்கியிருக்கேன். ஏமா எப்படி இருக்கு?
அது எல்லாமே அதுக்குள்ள இருக்கு.
ம் இங்கே பாருங்க.
எதில் அதில் இருக்கு.
வா காட்டு. ஏய், வயசு வந்துட்டாப்பா பர்த்டேக்கு.
தோடு போட்டாச்சு.
இந்த இருக்கா தோடு அழகா இருக்கு.
தோடு போட்டாச்சு.
வயசு காது குத்தியாச்சு.
நல்லா இருக்குல்ல?
ஆ பத்து ரூபாயில வாங்கிட்டு வந்து காதை குத்தியாச்சு.
கம்மலு காது குத்தியாச்சு.
பத்து ரூபாய்க்கு வாங்கி
அத்தையே குத்தி விட்டுட்டேன்.
இந்த இந்த கிளிப்ஸ், இந்த மூணு
இந்தா இந்த இந்த மூணு
அதை போடு.
கிளிப்ஸ்.
அதை போடு. அந்த கலர் தான் ட்ரெஸ்ஸும் போட்டிருக்கா.
ம் கரெக்டாக இருக்கு.
ஏன்டி உம்முன்னு இருக்கா? பே கொஞ்சமா சிரியண்டி.
மாமா இருந்தால் எங்களுக்கு வெக்கம் வந்துடும். மாமா இல்லைன்னா நாங்கள் கிளிய கிளிய பேசுவோம்.
அவ்வளோதான். என்னன்னு தெரியல, டயர்டா இருக்கா. உள்ள போடு.
ம் அவ்வளோதான்.
ஆ, இதை கழட்டிடுவோமா?
அதை போட்டிருக்கியா?
போட்டுக்கிறியா?
சரி போட்டு
ம் சரி போட்டு.
சரி போட்டுக்கோ, போ. ஃபோன் பாரு.
அப்புறம் அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஃபினிஷ்.
இது பொருள் பொருள் எதுவும் இல்லையா?
இன்னைக்கு கிஃப்ட்டு.
அப்புறம் சைக்கிள் வந்து, ஆமாம் ஆமாம், சைக்கிள் வந்து
வேறு. ஆமாம், சைக்கிள் அங்கே இருக்கு.
அது சைக்கிள் எடுத்துட்டு வரல, அது அங்கே இருக்கு.
அங்கே இருக்கு. அதை எடுத்துட்டு வந்தா
சைக்கிள் வந்து ஏதாவது வீடியோ இருக்கா? விளையாண்ட வீடியோ எதுவும்
இருக்கும், அக்கா எடுத்த
நான் எடுக்கல, அக்கா தான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க அனுப்பிச்சிருப்பாங்க.
வீடியோல இருக்கும்.
சரி ஓகே.
இல்லைன்னா போட்டோ இருக்கு என்னடா, அதை அனுப்பிச்சு விட்றேன்.
சரி, சைக்கிள்
நேற்று போட்ட போட்டோ இருக்கு.
சரி போட சைக்கிள் பாருங்க, தெரியும். அந்த சிவப்பு கலர் சைக்கிள் வந்து யார் வாங்கினது?
தாத்தா அம்மாச்சியும் தாத்தாவும் வாங்கினது சைக்கிள்.
தாத்தா வாங்கி கொடுத்த சைக்கிள்.
ரொம்ப கம்மி. ஆமாம், சைக்கிள் வந்து ரேட் ரொம்ப கம்மி, ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அந்த மாடல் ஆனால் எடுக்காமல் எங்கள் அப்பா பழைய காலத்துக்கு போயிட்டார்.
நான் இல்லை பேபி சைக்கிள் தான் எடுப்பான்னு நினைச்சேன்.
நைன்டி நாங்கள் நாங்கள் ஓட்டின காலத்துக்கு போயிட்டாரு. அது அதுதான் கிடக்கும்.
ஆ
ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா சிங்கம் வந்து பெரிய வாண்டுங்க.
உடச்சி போட்டுடுறாங்க. அதனால இது கரெக்டாக இருக்கும்.
அதெல்லாம் கொஞ்சம் கீழே விழுந்தாலும் உடையாது, சாமான் கிடைக்குன்னு சொல்லி மூளையை பழைய காலத்துக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. இப்போ
உண்மைதான்.
கரெக்டாக இருந்துச்சு. அந்த ட்ரெஸ்ஸுக்கு அந்த சைக்கிளுக்கு மேட்சாக இருந்துச்சு.
சைக்கிளு அவன் ஓட்டுறாளான்னு தெரியல, சும்மா அந்த குட்டி சைக்கிள் ஓடி.
கரெக்டாக இருந்துச்சு. ஓட்டுறான், அது அப்பப்போ ஓட்டுறான். இவன் வேலை பின்னாடியே போறதுனால எடுத்து ஒளிச்சு வச்சிடுறான்.
ஃப்ரிட்ஜில் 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 இருக்குது.
அதை
ஆமாம், ரெண்டாவது வந்து அதே சைக்கிள் வந்து இன்னொரு ஆளுக்கு வாங்க போகிறோம்.
ஆமாம்,
ஆனால் அது வாங்குறோமா இல்லையாங்கிறது தெரியாது.
தெரியாது. அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பர்த்டே பார்ட்டிக்கு.
ஏன்னா அவன் நல்லா மை வந்து நல்லா ஓட்டினான்.
மகி வந்து கொஞ்சம் சைக்கிள் ஓட்டுவான், ஆசைப்படுவான். ஸோ அது எப்படின்னு தெரில, பார்ப்போம்.
அது நான் வாங்குறோமா என்னன்னு தெரியல.
அந்த டயத்தில் எடுத்துக்கலாம்.
ஆனா அவன் ஓட்டுக்கு அது சத்தியமா செட் ஆகாது. கொண்டு போய் பள்ளத்துக்குள்ள இதுக்குள்ளேயும் விட்டு பஞ்சர் ஆக்கிட்டு வந்துருவான். ஏன்னா அது டீப் சைக்கிள், டயர்
டீப்பு சைக்கிளா?
அப்படியா? ஓகே ஓகே ஓகே,
போட்டிருக்கான். அதனால அது அவனுக்கு செட் ஆகாதான் தெரியல. இல்லைன்னா பேபி சைக்கிளே வாங்குற மாதிரி பார்ப்போம்.
சரி ஓகே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அது நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் எந்த வீடியோ போடலாம்?
நிறைய பேர் ஆமாம் போகிறேன். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ தான் ஃபுல்லாக கமெண்டில் வந்து, ஆனால் அந்த கிஃப்ட்டை நீங்கள் பிரித்து வீடியோ பண்ண நாங்கள் தான் அந்த சொல்லியிருந்தோம்.
ஆமாம்,
ஏழு கிஃப்ட்டு ஏழு அவன் ஆச்சு ஏழு அம்மாங்கிற மாதிரி அம்மா ஏழு கிஃப்ட் வாங்கி வந்து சரி அதை பற்றி சொன்னாக்கல கமெண்டில் வந்து அந்த கிஃப்ட்டை பிரித்து அன்பாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஏழு அம்மா, ஏழு அம்மாவும் ஏழு
அதனால இன்னைக்கு வந்து மறுநாள் நல்ல வேளை பிரிச்சிருவான்னு நினச்சேன்.
நான் பிரிக்கல. இவன் கேட்டுட்டே தான் இருந்தா டென்ட் எடுத்து கட்டி கொடுன்னு.
நீ பிரிக்கலை. பிரிமா பிரிமான்னு நல்லா அப்படியே இருந்துச்சு.
நான் தான் கட்டி கொடுக்கல. கரெக்டா அவனும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். அப்படியே வச்சிருந்தேன்.
கடவுள் புண்ணியத்துல.
அப்படியே அள்ளிட்டு வந்தோம். இந்த வீடியோ எடுத்தாச்சு கீரை மாத்திரை வச்சு.
ஆமா,
ஸோ இந்த கண்டிப்பாக என்னென்ன கிஃப்ட் எல்லாம் வாங்கினது கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. இதோட ரேட்டெல்லாம் சில இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. முக்கால்வாசி பொருளை வந்து மீஷோவில் தான் வாங்கியிருக்காங்க.
ஆன்லைன்ல வாங்கினது.
ஆமாம், ஆன்லைனில் வாங்கினதா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய கே கப்பல்ஸ்.
சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.